Welcome to Yaso Miss channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எண்ணெயில் சுட்ட தக்காளியும் பச்சை வெங்காயமும் சேர்ந்து கடையிற கடைசல் தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது செய்யறதுக்காக நான் நாலு தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தக்காளியை எண்ணெயில் சுடுறதுக்காக அடி அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நான் சின்ன குக்கர் வச்சுருக்கேன். இதில்
இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் பூண்டை போட்டு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க, இதை எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாம் உட்புறமாக வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி உள்ளே வச்சுக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு சட்னி வேணுமோ அத்தனை தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு தக்காளி சேர்த்துறேன்.
இதை
மூடி வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அடுப்பு வந்து சிம்முக்கும் மீடியத்துக்கும் இடையில வச்சுக்கோங்க. இடையில ஒரு முறை திறந்து பார்த்துக்கோங்க.
இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா சுருங்கி வந்துருச்சுன்னு, நல்லா தக்காளி வெந்துருச்சுங்க. காரத்துக்கு தகுந்த சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே சில்லி ஃப்ளெக்ஸை தக்காளியோடு சேர்த்து கலந்துக்கலாங்க. இதுக்கு இந்த தோல் வேண்டான்னா நீங்கள் இந்த தோலை எடுத்துக்கலாம். பாருங்கள், தோல் தனியாக வந்துடும். நான் தோலோடு தான் கடைய போகிறேங்க. தோலோடு கடைஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தோல் வேண்டாங்கிறவங்க தோலை எடுத்துகிட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ இதையே ஒரு மண் சட்டிக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ வறுத்து வச்ச பூண்டை பருப்பு மத்தில் தட்டி அதையும் இந்த தக்காளியோடு சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது கூட பெரிய வெங்காயமும் மல்லித்தழையும் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்குறேங்க. பச்சையாக அது இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இதையே பருப்பு மத்து வச்சு ஒரு கடை கடைஞ்சிக்கலாங்க. பயங்கர ஈஸி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். தக்காளி நல்லா மசிகிற மாதிரி கடைஞ்சி எடுத்தாச்சு. இந்த அளவு கடைஞ்சால் போதும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம கடைஞ்சாச்சு. பூண்டு அப்படியே போட்டிங்கன்னா கடைபடாது. அதை தட்டி போட்டுக்கோங்க, இல்லைன்னா கட் பண்ணி போட்டு கடைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கடையணும். தக்காளி நல்லா மசிஞ்சிடணும். டேஸ்ட்டான சட்னிங்க. இது இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.